பிசாசுடைய தந்திரம். ஊழியக்காரங்க கஷ்டப்படும் போதெல்லாம் கர்த்தர் கிருபையா ரட்சித்திருப்பார். அவங்க அவங்களுடைய கிரியையை மக்களுக்கு பிரசங்கம் பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? தன்னுடைய ஒழுக்கத்தை பிரசங்கம் பண்ணிட்டாங்க. இப்படி கஷ்டப்பட்ட பொழுது நான் இப்படியெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே அழுது புலம்பி புரண்டு ஜெபித்தேன், உப்பு போட்டு முழங்காலில் நின்று ஜெபித்தேன், நட்ட நடு முழங்காலே 4 நாளாய் நின்றேன், நான் சாப்பிடாம கொள்ளாமல் அப்படியே கிடந்தேன், அப்படி நான் இப்படி என்னை ஒடுக்கினேன், இப்படி என்னை கருக்கினேன், நான் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா? கர்த்தர் மனம் இறங்கி, எப்படி மனம் இறங்கி மனதுருகி என்னை ரட்சித்தார், என் ஜெபத்தை கேட்டார். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தரை அப்படி தேடும் பொழுது நீங்கள் விடுதலை ஆவீர்கள். ஹல்லேலூயா அப்படின்றாய். நீங்களும் உங்களுக்கு அப்படியே ஒரு வைப்ரேஷன், பரவச நிலை வந்துடும், ஆமேன் அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை வரும்போது முடியாது. அவர் ஏதோ ஒரு கெப்பாசிட்டியில் அவர் செஞ்சிட்டார், அவர் ஏதோ ஒரு கிரியை செஞ்சிட்டார், அதே கிரியைக்குள்ளே தான் உங்களை நடத்துகிறாரு. உங்கள் சுய கிரியையில் ஒரு நாள் உங்களுக்கு ரட்சிப்பு கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருந்தும், வியாதியிலிருந்தும், வறுமையிலிருந்தும், பாவ பிரச்சனையிலிருந்தும், நல்ல குடும்ப ஆசீர்வாதம், இது எதையுமே உங்கள் கிரியையினால செய்யவே முடியாது. உங்கள் கிரியையினால் ரட்சிக்கப்படவே முடியாது. முழுக்க முழுக்க அவருடைய கிருபை மாத்திரம்தான். அது எப்படின்னா, கிருபை ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படி இல்லை. கிருபைன்னு என்னன்னா விசுவாசிக்கணும். என்ன விசுவாசம்? இது ரொம்ப முக்கியம். என்ன பிரதர் நீங்கள் தான் குழப்ப வேண்டாம், தைரியமாக இருக்கு. என் வியாதியை அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்துட்டார். நான் வியாதியாக இருக்கக்கூடாது, எனக்கு என் வியாதியை பூரா அவர் சுகமாக்கிட்டாருன்னு நம்பணும். இங்கே தான் நம்பிக்கை இடிக்குது. வியாதியை சுகமாக்குவாருன்னு விசுவாசிக்கிறாங்க, அந்த விசுவாசத்தையே ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வியாதியை சுகமாக்குவார், வியாதியை சுகமாக்குவார், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் அப்படின்னு, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படி இப்படின்னு என்னத்தையோ போட்டு வசனத்தை போட்டு ஒப்பிச்சுக்கிட்டு வியாதியிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கான வழிகள் எத்தனை, ஒரே பிரசங்கம் அப்படியே கேட்டு அவங்க மேலும் மேலும் அவங்க கிரியைக்குள்ளே கொண்டு போவாங்க. வியாதியை சுகமாக்குறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், எதெல்லாம் பண்ணணும், மெடிடேட் பண்ணுறேன், எதை மெடிடேட் பண்ணணும்? கண்டிப்பாக கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமானது தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவன். அவன் தன் காலத்தை தன் கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போல் இருப்பான். நான் செய்வதெல்லாம் வாய்க்கும், எனக்கு தெரியும் வசனம். தியானமாக இருக்கணுமா? கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். தேவனுடைய வசனத்தை மெடிடேட் பண்ணி, எதை மெடிடேட் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். சுகமாக்குவார் அல்ல, சுகமாக்கியிருக்கிறார். சுகமாவீர்கள் அல்ல, அது ஏசாயா. சுகமானீர்கள் என்பது பேதுரு. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏசாயாவை நம்புறீங்களா, பேதுருவை நம்ப போறீங்களா? ஏசாயா நடக்க போறதை சொன்னார். பேதுரு நடந்து முடிச்சதை சொன்னார். கையை தட்டி. நடந்து முடிஞ்சதை நம்ப போறீங்களா, நடக்க போறதை நம்ப போறீங்களா? அதனால தெரிஞ்சு வச்சுக்கோ, நான் அவருடைய தரித்திரத்தினால் ஐஸ்வர்யவான் ஆக்கப்பட்டிருக்கிறேன். இதை விசுவாசிக்கணும். இயேசு என்னை ஐஸ்வர்யவானாய் மாற்றி இருக்கிறார் சிலுவையில. அதை விசுவாசிக்கணும். நான் ஐஸ்வர்யவான் ஆகிறது உறுதின்னு நம்பணும். அப்பதான் விசுவாசமே வரும். ஏன்னா அது செஞ்சு முடிக்கப்பட்டிருக்கிறது. கையை தட்டி எத்தனை புரியுது? ஏதேன் தோட்டத்தை நானும் கானான் தேசத்தை நான் உங்களுக்கு கொடுத்தேன்னு சொன்னார். கொடுத்தேன்னு சொன்னதை நம்பினாதான் விசுவாசம். கொடுக்க போறேன்னு சொல்றதுக்கு பேரு நம்பிக்கை. புரியுதுங்களா? அது அந்த அளவுக்கு பவரா இருக்காது. எத்தனை பேர் புரியுது? அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆமென். அதனால இன்னும் சொல்ல போனா ஆபிரகாம்கிட்ட தான் கொடுத்தேன்னு சொன்னார். ஆனா அவங்ககிட்ட பூரா கொடுப்பேன்னு தான் சொன்னார். புரியுதுங்களா? அவர் கொடுப்பாருன்னு நம்புனா கொடுத்தேன்னு சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி. கையை தட்டி எத்தனை புரியுது? உங்களுக்கு புரியுமா சொன்னா, கர்த்தர் உங்களை சுகமாக்கி விட்டார், அவருடைய தழும்புகளால் நான் சுகமாகிவிட்டேன், ஆதலால் என் வியாதி நீங்கி நான் சுகமாவேன் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா கட்டாயம் அதை சுதந்திரிப்பீங்க. இப்ப புரியுதா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுகமாக்கி சுகத்தை ஏற்க, அதனால தான் வசனம் சொல்லுது, நாம் எதை கேட்டாலும் தேவனுடைய சித்தத்தின்படி கேட்கணும். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாம் எதை கேட்டாலும் அதை பெற்று கொண்டோம் என்று விசுவாசிக்க வேண்டும். இருக்கா இல்லையா? பெற்று கொண்டோம் என்று விசுவாசிக்கணுமா? மார்க்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் சரியான விசுவாசம். புரியுதுங்களா? எனக்கு நடந்து ஆயிற்று அப்படின்னு விசுவாசிக்கணுமா? அது எங்க வரும்னா இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார் அப்படிங்கிற செயலை நம்பும் போது தான் வரும். அதனால சொல்றேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு விட்டு விட்டு செல்கிறேன் என்று சொன்னார். கிறிஸ்துவினுடைய சமாதானம் நம்மை நிரப்பும். நம்ம குடும்ப சமாதானமாக இருக்க வேண்டியது அவசியம். இதில் ஆழமா இருக்கணும். அதனால கிரியைக்குள்ள போயிடாதீங்க. அப்போ எல்லா ஊழியக்காரங்களும், நிறைய ஊழியக்காரங்க பிசாசுடைய தந்திரமே அதுதான். நீ இதை செய் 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 செய்யின்னு சொல்லி இவங்களும் அதே பிரசங்கம் பண்ணி இவங்களும் ஏதோ குருட்டாம்புக்குள்ள நடந்ததெல்லாம் கிரியைக்குள்ள மக்களை கொண்டு போய் மக்களை கொண்டு விட்டாங்க. அதனுடைய விளைவு இவங்களும் சரி உங்கள் குடும்பமும் சரி கஷ்டப்பட்டுட்டு கிடக்குது. வாழ்ந்து கெட்ட ஊழியக்காரங்க பார்த்துருக்கீங்களா? அவங்களுடைய வாழ்க்கை அப்படித்தான். அதனால் எனக்கு அன்பானவர், அதனால் கர்த்தருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அப்பா நம்மளை கிருபையாக ரட்சித்து இந்த கிருபையின் சுவிசேஷத்தை நம்மளுக்கு விலக்கி தந்ததுக்காக நன்றி சொல்கிறேன். இல்லைன்னா நானும் செத்தே போயிருப்பேன். நானும் என் கூட இருக்கிற மக்களை உங்களையும் கொண்டுட்டு நானும் செத்து போயிருப்பேன். குருடனுக்கு வழிகாட்டுற குருடன் எங்கே கொண்டு போவான்? குழிக்குள்ளே தான் கொண்டு தள்ளுவான். நேரம் 65லாம் தாண்டி இருக்க மாட்டீங்க. 62ல காலி. நான் 38லாம் 39 வந்திருக்க மாட்டேன். 35லே காலியாக இருப்பேன். 40எல்லாம் எட்டி கூட பார்த்துருக்க முடியாது. சரிங்களா? கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. சொல்லுங்க, என்னுடைய கிரியை அல்ல, அவருடைய கிருபையினால், அவர் செய்து முடித்த கிரியையினால். ஓகே, அப்படியே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.